நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைய தினம் டிஆர்பியால் வெளியிடப்பட்ட புதிய அறிவிப்பு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அந்த புதிய அறிவிப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், சமீபத்தில் டிஎன் செட்டு தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதற்கு முன்னதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாம் தேதி மார்ச் மாதம் இந்த கல்லூரி பேராசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டதுங்க. இப்போ நேற்றைய அறிவிப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ இந்த டிஎன் செட்டுக்கு விண்ணப்பிக்கிற விண்ணப்பதாரர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ஒருவேளை அதில் தேர்ச்சி அடையும் பட்சத்தில் அவங்களோட வாய்ப்பு பறிக்கப்படுது அப்படிங்கிறத உணர்ந்த தமிழக அரசு அவங்களும் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதற்காக வந்து இந்த டிஆர்பி தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான, அதாவது கல்லூரி பேராசிரியர் தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான காலக்கெடு அப்படிங்கிறது இப்போ இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிகிறதா இருக்குது. ஆனால் டிஆர்பி என்ன அறிவிச்சிருக்குது அப்படின்னா, அது பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அதை போஸ்ட்போன் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு இதில் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு இப்போதைக்கு நீங்கள் வந்து நெட்டு செட்டு பிஹெச்டி முடித்திருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. போஸ்ட் கிராஜுவேட், அதாவது எம்எஸ்சி இல்லை எம்ஏ முடிச்சிருக்கிற யார் வேணும்னாலும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். அவங்க கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும், செட் தேர்வுக்கும் விண்ணப்பிச்சிருக்கணும், செட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கணும், அதுக்கடுத்து இந்த டிஆர்பிக்கு அப்ளை பண்ணியிருக்கணும். இதில் பெரும்பாலானவங்களுக்கு ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா, இப்போ நெட்டு தேர்வுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதுகலை இரண்டாம் ஆண்டு இல்லை முதுநிலை அறிவியல் இரண்டாம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இந்த டிஆர்பிக்கும் இந்த செட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இப்போ ஏற்கனவே போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கிறவங்க அவங்க செட்டுக்கும் அப்ளை பண்ணலாம், டிஆர்பிக்கும் அப்ளை பண்ணலாம். ஆனால் இப்போ ஃபைனல் செமஸ்டர் எழுதிட்டு இருக்கிற பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா they cannot apply for T R B examination. நான் மறுபடியும் சொல்கிறேங்க, இப்போ போஸ்ட் கிராஜுவேட் படிச்சுட்டு இருக்கிற, அதாவது பிஜி ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா they cannot apply for this T R B. ஏன் அப்படின்னா, அந்த நேற்று வந்து அந்த அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஃபிஃப்டீன் ஃபைவ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்குள்ளர டிஆர்பியால் வெளியிடப்பட்ட அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கு இல்லையா, அதில் நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதிகள் அனைத்தையும் வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ரொம்ப சிம்பிளாக என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ எல்லா யூனிவர்சிட்டி காலேஜஸ்லேயும் வந்து எக்ஸாம்ஸ் இப்போ நடந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த மே பதினைந்தாம் தேதிக்குள்ளர தேர்வு முடிவுகள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராதுங்க. ஸோ இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏற்கனவே பிஜி கம்ப்ளீட் பண்ணவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா they can apply for this T R B. அதுக்கு முதல்ல அவங்க என்ன பண்ணியிருக்கணும், டிஎன் செட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கணுங்க. ஸோ இது வந்து ஒரு golden opportunity for the people who are all having post graduate degree. So kindly make use of it. Thank you. G V Ganesh.